Welcome, you are watching. Welcome to my channel. Hi friends, இன்றைக்கி நான் மீன் வறுவல் பண்ண போகிறேன். நான் எப்படி பண்ணுறேன்னு உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக இந்த வீடியோ. நான் வந்து ஷீலா மீன் எடுத்திருக்கேன். தலை வந்து குழம்புல போட்டிருக்கேன். இப்போ இது வந்து வறுக்கிறேன். நான் மீன் வறுவல் பொடி வாங்கின கடையில், அதான் நான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த பிராண்டு கிடைக்குதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்படியே கொஞ்சம் மிளகாத்தூள் போடுறேன், தனி மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ப. சிறிது உப்பு சேர்க்குறேன். பாருங்கள், லைட்டாக இது பண்ணுறேன். மீனையும் ஆட் பண்ணுறேன் மசாலாவில். லைட்டாக தண்ணி தெளித்து இது மசாலா சேர்த்துருக்கேன். நம்ம தேவையான அளவுக்கு நான் மீன் வறுவல் பொடி சேர்க்குறேன். எங்களுக்கு காரமாக சாப்பிட்டா பிடிக்கும், அதனால் நான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து இந்த மீன் பவுடர் கலந்து ஆட் பண்ணுறேன். ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வைக்கிறேன். மீன் மசாலா மீனில் இறங்கும். நான் ஷீலா மீன் தான் வாங்கியிருக்கேன். மீன் குழம்பும் மீன் வறுவல் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், ஊற வச்சுட்டு இப்போது இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும் நல்லா. இப்போது வறுக்க போகிறேன். எண்ணெயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லா சூடாகட்டும் எண்ணெய்.
எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நான் மீன் போட போகிறேன். மீன் குழம்புனாலே ஒரு வித சந்தோஷமாக இருக்கும் மீன் குழம்பு சாப்பிட்றது. இப்போ மீன் வறுவல் வேறு, அதுவும் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், மீன் போட்டேன். மீன் ஸ்லைஸு ஸ்பைஸியாக இருக்கும் சாப்பிட. மீன் வாசனை வேறு லெவலில் இருக்குது. பாருங்கள், மறுபடியும் திருப்பி போடுறேன். மீன் நல்லா வேகுது. நான் ஷீலா, கிழங்கா, வஞ்சரம் இது மாதிரி தான் அங்கே வாங்குகிறேன். சங்கரா வாங்குறதில்ல. சங்கரா வந்து ரொம்ப முள்ளாக இருக்குங்க, தொண்டையில் ஏதாவது குத்திடுமோன்னு பயமாக இருக்குது. அதனால் நான் சங்கராவை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறேன். இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் சாப்பிட்றது தான். அந்த சமயத்தில் ஜாக்கிரதையாக சாப்பிட்ணும் சங்கராவை. இதெல்லாம் கொஞ்சம் பயப்பட வேண்டியன அவசியம் இல்லை. ரெண்டு தான் வறுத்துருக்கேன் இப்போதைக்கு. இப்போது இன்னும் ரெண்டு மீன் போடுறேன். நல்லா வறுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு போட்ட மீனை வந்து நல்லா ஃப ஸ்பைஸியாக இருக்காதுங்க. ஏன்னா முதல் தடவை வறுக்கிறதால அது கொஞ்சம் இதுவாக இருக்காது, வறுத்த மாதிரி இருக்காதுங்க. இப்போ இருக்கிற மீனெல்லாம், இப்போ போடுற மீனெல்லாம் நல்லா வறுத்த மாதிரி இருக்கும். நல்ல ஸ்பைஸியாக நல்ல வறுவலாக இருக்கும். கலர் சேஞ்ச் இருக்கும். பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு.
நான் எண்ணெய்லாம் இந்த அளவுக்கு தாங்க சேர்க்குறேன். பாருங்கள், ரெண்டாவது மீனும் போட்டேன். இப்போ பாருங்கள், கலர் பாருங்கள், உங்களுக்கு தெரியும் ஃபஸ்ட்டு மீன் எப்படி இருக்குன்னு, ரெண்டாவது மீன் எப்படி இருக்குன்னு. இப்போ மூணாவது மீன் போடுறேன். இது நல்லா வறுத்துக்கலாம். இதை நல்லா வறுத்தாச்சு. பாருங்கள், இதாங்க நான் மீன் வறுத்தது. பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுது. நான் எப்படி மீன் வறுவல் பண்ணுறேன்னு உங்கள்கிட்ட காட்ட தான் இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.